பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். ஆம், சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் கிருபையின் ரூபத்தில் இறங்கி வந்த மகிமையின் பிதாவின் நுகத்தை நீங்கள் சுமந்து கொண்டு பின்பு பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை கற்றுத் தேறி விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி விசுவாசத்தின் பரிபூரணத்தால் நீங்களும் கர்த்தருடைய சித்தத்தை கேட்கும் திராணியுடையவர்களாக சர்வ வல்லவரால் மறுரூபமாக்கப்படும் வரை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்றுத்தேறின அப்போஸ்தலராகிய எங்களால் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். ஏனெனில் மகிமையின் கிறிஸ்துவினுடைய விசுவாசிகளின் பார்வையில் அப்போஸ்தலர்களும் கர்த்தருடைய பார்வையில் தேவ தூதர்களுமான எங்கள் மூலமாய் உங்களுக்கு சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களில் முன்னறிவித்து உங்களை எச்சரித்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட நீங்கள் ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஆமென். நீங்களும் என்னை போல வார்த்தையும் சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் நித்திய பிரமாணமும் நித்திய ஜீவ பிரமாணமுமான பரிபூரண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான நாமத்துடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி காண்பித்து கிறிஸ்துவுக்குள் ஒருவனாலும் மூட முடியாத திறந்த வாசலை நோக்கி மீண்டும் உங்களை அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தராகிய கிறிஸ்து அருளிய உவமையின் பாடம் என்ற இந்த தலைப்பிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட அன்பின் ஜனமே, நீ கர்த்தராகிய கிறிஸ்து அருளிய உவமையின் பாடத்தை அறிந்திருக்கின்றாயா? அதை உணர்ந்து வெளிப்படுத்தி பிரகாசிக்கின்றாயா? கர்த்தர் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதை உணர்ந்து கொள்ளும் அடிப்படைகளை கர்த்தர் கற்றுக் கொடுக்கின்றதை கவனிக்கும்படியாக உங்களை மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்குள் மீண்டும் அழைக்கின்றேன். இன்று நாம் கர்த்தரிடத்தில் கற்றுக்கொள்ளும் பாடம் லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் உள்ள 4ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனங்களில் உள்ள உவமைகளின் உபதேசங்களையே. இதில் 1 முதல் 3 வசனங்கள் மூலம் கர்த்தர் கற்றுக் கொடுக்கும் பாடத்தை மிக எளிதாக நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள். ஏனெனில் அவ்வளவு எளிதான உவமையாக அது எழுதப்பட்டுள்ளதால் தொடர்ந்து விதையை குறித்த உவமையில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியவைகளை குறித்து கர்த்தருக்குள் தொடர்ந்து காண்போம். இவைகள் நீங்கள் வாசித்து கடந்து போக கொடுக்கப்பட்ட வெறும் வார்த்தைகள் அல்ல, மாறாக உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்ற கர்த்தரால் உபதேசிக்கப்பட்ட கட்டளைகள் என்பதை உணர்ந்து இதில் நீங்கள் யார் என்பதை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் உணர்ந்து மனம் திரும்பி உங்கள் விசுவாசத்திலும் மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்றுத்தேறின உங்கள் நம்பிக்கையை அறிக்கையிடுவதிலும் உறுதியாக தரித்திருங்கள். சகல பட்டணங்களிலும் இருந்து திரளான ஜனங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் வந்து கூடின பொழுது அவர் உவமையாக சொன்னவைகளில் விதையை குறித்த உவமையை அவருடன் இருந்த சீஷர்களாகிய அப்போஸ்தலர்களுக்கே விளங்க போதித்தார். அது மாம்சத்தில் இருக்கின்றவர்களுக்கும் மகிமையின் பிதாவின் சித்தத்தை உணரும்படியாக அறிவிக்க அவருடைய சித்தத்தை பூமிக்குரிய மொழியில் அறிக்கையிட்டு பிரதிபலிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கே அருளப்பட்டது. இதோ அது இப்பொழுது உங்களுக்கும் உங்கள் மொழியில் வெளிப்படுத்தப்படுகின்றது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். முதலாவதாக வழியருகே விதைக்கப்பட்டது. லூக்கா 8:5 மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் உபதேசத்தை கேட்டு அதை விசுவாசிப்பதால் ரட்சிப்புக்குள் பிரவேசிப்பதை தடுக்க அந்த உவமையின் உபதேசத்தை நீங்கள் உணராதபடிக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்கள் ஆவிக்குரிய சிந்தை கலைக்கப்பட இடம் கொடுப்பதால் அவருடைய உபதேசத்தை உங்களை விட்டு சத்துரு எடுத்து போடுகின்றான். இதற்கு காரணம் கர்த்தருக்கு செவி கொடுக்கும் வேளையில் உங்களுக்கு உண்டாகும் கவன சிதறலே. இதை லூக்கா 8:12 உறுதிப்படுத்துகிறது. இரண்டாவதாக கற்பாறையின் மேல் விழுந்தது. லூக்கா 8:6 மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் உபதேசத்தை கேட்டு அதை விசுவாசிப்பதால் ரட்சிப்புக்குள் பிரவேசிப்பதை தடுக்க உபதேசத்தை கேட்டும் விசுவாசத்தில் நிலைத்திராதபடியால் சோதனை காலத்தில் எதிர்த்து நின்று ஜெயிக்க திராணியின்றி விசுவாசத்தில் பின்வாங்குவதால் விழுந்து போகின்றவர்களை குறித்து எழுதப்பட்டிருக்கின்றது. மூன்றாவதாக முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது. லூக்கா 8:7 மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் உபதேசத்தை கேட்டு அதை விசுவாசிப்பதால் ரட்சிப்புக்குள் பிரவேசிப்பதை தடுக்க படைக்கப்பட்டவைகளாகிய பிரபஞ்சத்துக்குரிய கவலைகளினாலும் இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தினாலும் மாம்ச சிற்றின்பங்களினாலும் நெருக்கப்பட்டு பலன் கொடாதிருக்கிறவனே அந்த முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன். விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் நீ பலன் தருகின்றவனா? இல்லை, இந்த அற்பங்களினால் நெருக்கப்படுவதால் விசுவாசித்தும் பலன் தராதிருக்கின்றவனா? உன்னை நீயே சோதித்துப் பார். நான்காவதாக ஒன்று நூறாக பலன் தருவது. லூக்கா 8:7 மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் உபதேசத்தை கேட்டு அதை விசுவாசிப்பதால் ரட்சிப்புக்குள் பிரவேசிக்க உலகத்தால் நிறைந்திருந்த உங்கள் இருதயமாகிய நிலத்தில் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் வார்த்தையினால் கொடுக்கப்பட்ட உபதேசத்தை விதைக்க செவி கொடுத்து அங்கே உங்களுடைய இருதயத்தில் சிங்காசனமிட்டு அமர்ந்து மகிமையின் பிதாவாக ஆளுகை செய்கின்ற உண்மையும் நன்மையுமான மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் கிருபையினால் விதைக்கப்பட்ட உபதேசமாகிய விதையை உங்கள் இதயமாகிய நிலத்தில் விளையும் வரை மீண்டும் சமாதானத்தில் காத்து பொறுமையுடனே ஒன்று 30 ஒன்று 60 ஒன்று 100 பலன் கொடுக்கின்றவன் எவனோ அவனே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவன் என்று மகிமையின் பிதா வெளியரங்கமாக உங்களுக்கு இதை அறிவிக்கின்றார். கர்த்தரிடத்தில் கற்றுத் தேறினவைகளை நீ அறிக்கையிடுகின்றவனாக இருக்கின்றாயா? கர்த்தர் உனக்கு தந்த வெளிச்சத்தை மற்றவர்களும் காணும்படியாக அதை விளக்குத்தண்டின் மேல் வைக்கின்றவனாக இருக்கின்றாயா? இல்லை, அற்பங்களினால் நெருக்கப்படுவதால் விசுவாசித்தும் கர்த்தருக்கு பலன் தராதவனாக இருக்கின்றாயா? இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சகலருக்கும் இவைகளை உவமைகளாக கொண்டு கர்த்தர் சொல்லுகின்றார். உன்னை நீயே சோதித்துப்பார். இவைகளில் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் யார் என்பதை உன்னை நீயே சோதித்தறியும்படியாக கர்த்தர் அழைக்கின்றார். அடுத்த உவமையை குறித்து கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த செய்தியில் காண்போம். ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மில் கிருபை கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல்நம்பிக்கையையும் தன்னுடைய மகிமையிலிருந்து கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்மை தம்முடைய வார்த்தையினால் ஜெனிப்பித்த நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசு விசுவாசத்தினால் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியையிலும் உங்களை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவாகிய அவருக்குள் ஸ்திரப்படுத்துவாராக. ஆமேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட அனுதினமும் சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் அனுதினமும் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். 2 பேதுரு 3:2 எழுதப்பட்டபடி பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென்.
எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் எப்பொழுதும் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7 முதல் 11 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.